உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரு, ஒட்டுமொத்த பொதுமக்களும் எங்களுக்கு ஆதரவு கொடுத்தாங்க, உலக நாடுகளே வந்து சென்னையை பார்த்து பெருமை கொள்ளுது அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா ஆமா,
அந்த கார் ரேஸுக்கு ஏன் அவ்வளவு எதிர்ப்பு தெரிவிக்கணும்?
யார் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க? சும்மா நாட்டில் ஒரு 4-5 பேர் சும்மா தெரியுறான்.
தெரிவிப்பீங்களா?
உங்களை மாதிரி ஆளுங்களெல்லாம் நாங்கள் அந்த எதிர்ப்பு தெரிவிச்சிருக்க மாட்டோம். சமூக நீதி ரேசாம இது ஒரு காலம் அந்த 4 டயர்ல ஒரு டயர் பறையர், ஒரு டயர் பிசி, ஒரு டயர் எம்பிசி, ஒரு 4 வகையான டயர்களை போட்டு அந்த கார் ஓடியதால் விஜய் பொச்சி பின்னாடியே கேமரா வச்சு அலையிறீங்க. ஏன் என்ன மாற்றம் நடந்து போகுதுன்னு நினைக்கிறீங்க?
இல்ல, இது வரைக்கும் எந்த மாற்றமும் நிகழல அப்படிங்கிறதுனால தானே ஒரு புதிய கட்சி உருவாகுது.
புதிய கட்சி வந்துட்டா எங்கன்னு வந்தான் ஏங்க எங்க கிட்ட இருந்து தானங்க வராரு. எங்க ஒயின் ஷாப்ல இருந்து குடிச்சிட்டு வர வர நீங்க வந்து போதை இல்லாத ஆளுன்னு சொல்ல முடியுமா?
விஜய் அவர்கள் வருவதனால ஏன் திமுக வந்து ஒரு பயம் கொள்ளணும்? திமுக ஐடி விங்கெல்லாம் விஜய் அவர்களுக்கு எதிராக பதிவுகள் போடணும்.
தமிழ்நாட்டுல தமிழர்களை ஏமாற்றுவதற்கு இன்னாருக்கு தான் ரைட்ஸ் இருக்குன்னு ஏதாவது இருக்கா?
அப்ப யார் வேணாலும் தமிழர்களை ஏமாத்தலாங்கிறீங்களா?
யாருனாலும் ஏமாத்தலாம் சார். சார் வைகோ ஒரு முன்னால நம்மளை ஏமாத்தல, தமிழன் தமிழ் என்ன
இல்ல, ஐயா கருணாநிதி அவர்களுமே தமிழர் தான் சொல்றாங்க இப்போ வரைக்கும்.
அதுதான். அதை கண்டுபிடிக்க 50 வருஷம் ஆச்சுன்னு வச்சுங்க. உங்க அப்பா சிஎம்னா நீங்க பல விஷயங்கள் செய்வீங்களா செய்ய மாட்டீங்க சார்?
மக்களுக்கு தேவையான நல்ல விஷயங்களை பண்ண போறோம்.
அப்போ மண்ணாவது மயிராதுன்னுவீங்க. சும்மா கதை விடாதீங்க. முதல்ல நமக்கு, அப்புறம் பின்னாடி பார்த்துக்கலாம்.
இல்ல, மத்திய அரசு கொடுக்கக்கூடிய பட்டியல் சமூக மக்களுக்கு ஒதுக்கக்கூடிய நிதியை கூட திருப்பி அனுப்பிடுறாங்களே.
அதை கேட்டாதான் இப்ப பிரச்சனையே. எல்லாரும் கம்முனுங்களும் அந்த மூர்த்தி பையன் மட்டும் போய் கேட்டுனேங்கிறான்.
MEDIA 1 TAMIL நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம் சிறப்பு விருந்தினராக நம்மோடு இணைந்திருப்பவர் புரட்சி தமிழகம் பறையர் பேரவையினுடைய தலைவர் வழக்கறிஞர் திரு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். முதல் நிகழ்ச்சிக்குள்ள வரவேற்போம். வணக்கம். சமீபத்துல விஜய் அவர்களுடைய அந்த கொடி அறிமுகம், கொடி பாடல் வந்து மிகப்பெரிய ஒரு அரசியல் வட்டாரத்துல மிகப்பெரிய ஒரு வாக்குவாதம், ஒரு பேச்சு பொருளாக உருவானது. அதுக்கு பின்பாக பாத்தீங்கன்னா விக்கிரவாண்டியில மாநாடு நடத்த போறாரு. இந்த மாநாட்டுக்கு யாரெல்லாம் வரப்போறாங்க அப்படிங்கும்போது பத்திரிகையாளர் வந்து திரு சீமான் அவர்கள்ட்ட கேட்கும்போது நீங்க கலந்துக்குவீங்களா அப்படிங்கும்போது நான் கலந்துப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஆனா இப்ப அந்த மாநாட்டுக்கு வந்து தேசிய கட்சியான காங்கிரஸ் கட்சியிலிருந்து ராகுல் காந்தி அவர்கள் வந்து கலந்துக்க போறதா ஒரு தகவல் வந்திருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க?
இது திராவிட அரசியல் தமிழகத்துக்கு எதிரானது போறது, தமிழர்கள் எதுன்னு சொல்றோம். என்னவோ நூற்றாண்டு விழாலாம் கொண்டாட்டாங்க. அந்த மாதிரி தேசிய கட்சிகள் காங்கிரஸ் இருக்கு, பிஜேபி இருக்கு, இன்னும் 2-3 பேர் சொல்லாத கட்சிகள்லாம் கூட இருக்கு. 10 பேர் அரசியலுக்கு வருவான், 4 பேர் போவான், ஒரு 2 பேர் நாறுவான். இப்படிலாம் இருக்கிற ஒரு சூழ்நிலையில ஏன் விஜய் பொச்சி பின்னாடியே கேமரா வச்சு அலையிறீங்க? ஏன் என்ன இப்போ நீங்க இப்போ என்ன மாற்றம் நடந்து போகுதுன்னு நினைக்கிறீங்க?
இல்ல, இது வரைக்கும் எந்த மாற்றமும் நிகழல அப்படிங்கிறதுனால தானே ஒரு புதிய கட்சி உருவாகுது.
புதிய கட்சி வந்துட்டா எங்கன்னு வந்தான் ஏங்க எங்க கிட்ட இருந்து தானங்க வராரு. எங்க ஒயின் ஷாப்ல இருந்து குடிச்சிட்டு வர வர நீங்க வந்து போதை இல்லாத ஆளுன்னு சொல்ல முடியுமா? எப்படி? எனக்கு ஒண்ணும் புரியல. நீங்க என்னமோ வந்து பல பேர் வந்து அண்ணன் வந்தாருன்னா வச்சு செய்வார் பாரு. எதடா பாரு
இல்ல, அப்ப விஜய் வர்றதுனால எந்த விதமான மாற்றமும் இங்க நிகழாதுன்னு சொல்றீங்களா?
சார், வந்தா வரட்டுமா சார்?
இல்ல, அதான் விஜய் அவர்கள் வருவதனால ஏன் திமுக வந்து ஒரு பயம் கொள்ளணும், திமுக ஐடி விங்கெல்லாம் விஜய் அவர்களுக்கு எதிராக பதிவுகள் போடணும், இப்படிதான் இருக்கு. ஆனா விஜய் அவர்கள் வந்து திராவிடம் பத்தி பேசல, தமிழ் தமிழர் அப்படின்னு தான் பேசியிருக்காரு. ஆனா அவருடைய மாநாட்டுல வந்து தமிழ் தேசியம் சார்ந்து போவாரா அப்படிங்கிற கருத்தை வந்து பேசுவாரான்னு எதிர்பார்த்தோம்.
சார், தமிழ்நாட்டுல தமிழர்களை ஏமாற்றுவதற்கு இன்னாருக்கு தான் ரைட்ஸ் இருக்குன்னு ஏதாவது இருக்கா?
அப்ப யார் வேணாலும் தமிழர்களை ஏமாத்தலாங்கிறீங்களா?
யாருனாலும் ஏமாத்தலாம் சார். சார், வைகோ ஒரு முன்னால நம்மளை ஏமாத்தல, தமிழன் தமிழ் விஜயகாந்த் ஏமாத்தல.
இல்ல, ஐயா கருணாநிதி அவர்களுமே தமிழர் தான் சொல்றாங்க இப்போ வரைக்கும்.
அதுதான், அதை கண்டுபிடிக்க 50 வருஷம் ஆச்சுன்னு வச்சுங்க. ஆனா விஜயகாந்த் எல்லாம் கண்டுபிடிக்க 10 வருஷம் தானே ஆச்சு. அந்த மாதிரி you have all rights to
அப்ப விஜய் தமிழர் இல்லைங்கிறீங்களா?
தமிழனோ இல்லையோ ஏமாத்துறதுக்கு எல்லாருக்கும் ரைட்ஸ் இருக்கு சார். ஏமாறுவதற்கு நான் தயாராக இருக்கிறேன். இது ஏமாத்தினோட திறமை இல்லை, ஏமாறுறதுக்கு நாங்க ரெடி ஆயிட்டோம். அப்புறம் யார் வந்தா என்ன? நான் தான் சொல்லிட்டேன்ல ஒரே வார்த்தை, ஏமாறுவதற்கு நாங்க தயாராகிட்டோம். வாங்க ஏமாத்துங்க. ஒரு படத்துல செய்யுங்கடா செய்யுங்கடா இன்னுமாடா முடியல அப்படின்னு ஒரு வசனம் வரும் பாருங்க. அந்த மாதிரி நாங்க வந்து எங்க செய்வதற்கு நாங்கள் தயாரா இருக்கிறோம். முதல்ல பேசிக்கா அரசியலுக்கு பலர் வந்து கரப்ட் ஆவாங்க. நடிகர்கள் கரப்ட் ஆகி தான் அரசியலுக்கே வரான். அப்படிங்கிற போது என்னத்தை வந்து பெரிய நீதியை சொல்ல போறாங்க? ஏதோ திப்பு திப்புன்னு உங்க பின்னாடி கொஞ்ச நாள் ஓடியாந்தோம்.
இல்ல சார், இப்ப எம்ஜிஆர் அவர்களுமே சினிமால இருந்து வந்தவங்க தான், அம்மையார் ஜெயலலிதா அவர்களும் சினிமால இருந்து வந்தவங்க தான், விஜயகாந்த் அவர்களும் சினிமால இருந்து வந்தவங்க தான்.
சரி,
இவங்கெல்லாம் மக்கள் மனதில் வந்து நிக்கலையா? மக்களுக்கான தேவைகளை பூர்த்தி செய்யலையா?
விஜயகாந்தின் அரசியல் என்னன்னு சொல்லுங்க பார்ப்போம். தேமுதிக அரசியல் நீங்க சொல்லுங்க சார்.
திராவிட அரசியல்.
எம்ஜிஆர் விட்டுருங்க, எம்ஜிஆர் விட்டுருங்க, அது வேற காலம். தேமுதிக அரசியல் என்னன்னு சொல்லுங்க. இல்ல அவங்க மிஸ்ஸஸ் கிட்ட கேட்டு சொல்லுங்க, அவங்க பிள்ளைகிட்ட கேளுங்க. சரி, எதிர்கட்சியாக தேமுதிக இருந்தது. இந்த விஷயத்தை தமிழ்நாட்டு மக்களுக்காக இந்த விஷயத்தை வற்புறுத்தி இது செஞ்சு கொடுத்தது, இதாலதான் இது வந்ததுன்னு ஒண்ணு சொல்லுங்க சார். என்ன சோறு போட்டா கோயம்புத்தூர் ரசம் ஊத்துறேன், இது என்ன கதையா அது?
இல்ல, அது சினிமால இருக்கும்போதே பண்ணிட்டாரு.
அப்புறம் வேற என்ன பண்ணாங்க? ஒரு அரசியல் கட்சின்னா அதுக்கு ஒரு அரசியல் இருக்கணும். இப்ப எப்படி காங்கிரஸ் கட்சினா தமிழனா ஒழிக்கணும் அப்படின்னு இருக்குது. இந்தியாவில் உள்ள விடுதலை போராட்டமும் ஒரு தலைவரும் கொல்லப்படணும் 3 பேர் நினைச்சாங்க, அதுல ஒருத்தர் கருணாநிதி அப்படின்னு நம்ம வைக்க சொன்னாங்க. அப்ப மத்தவங்க யாரா இருப்பாங்க? காங்கிரஸ்ல யாராவது ஒருத்தர் இருக்கணும்ல, இருக்கணுமா இல்லையா? அப்போ அந்த காங்கிரசின் கருத்தை தானே நாங்கள் வலுப்படுத்துறோம். 7 பேர் விடுதலை பண்றாங்க. சரியோ தப்போ அந்த விவாதத்துக்குள்ள போவானா? என்னை பொறுத்தவரைக்கும் அதை நான் வரவேற்கிறேன்னு வைங்களேன். அந்த விவாதத்துக்குள்ள போவானா? ஆனா அவர்கள் விடுதலை ஏற்று தமிழகத்துல தமிழ்நாட்டுல வாயில கருப்பு துணி கட்டு போராட்டம் பண்ணான்ல, அன்னைக்கு உடஞ்சிருக்கணும் வாய். இவன் உத்தமனா இருந்தான் இல்லையே, விட்டுமே. தமிழ்நாட்டுல தமிழருக்கு எதிராக அரசியல் பேசப்படுது இல்ல, விட்டுட்டுமே. ஊடு வரைக்கும் விட்டுட்டோம். அது திறந்து
இல்ல, இங்க தமிழ்நாட்டை ஒரு தமிழன் ஆளணும் அப்படின்னு சொன்னாலே இனவாதம், இனவெறி, பாசிசம் இப்படிலாம் சொல்றாங்க.
சார். முதல்ல ஆள்றது இருக்கட்டும் சார். நீ முதல்ல நீ தமிழனா அப்படின்னு நீங்க பல பேர் கேளுங்களேன் தமிழ்நாட்டுல.
இல்ல, எல்லாருமே தமிழர் தானே சொல்றாங்க.
எங்க சொல்றானுவா அப்படின்னா நீ 1 கோடி பேர்ல சீமானுக்கு ஓட்டு போட்டுருக்கணும்.
அப்ப இங்க தமிழ்நாட்டுல தமிழர்களே இல்லைங்கிறீங்களா?
அந்த உணர்வே இல்லை,
அப்ப உணர்வுகள் செத்து போயிடுச்சு தமிழர்கள்ட்ட.
எல்லாமே செத்து போச்சு. ஃபெர்டிலிட்டி ஹாஸ்பிட்டலில் நிறைய வந்துக்குது இல்லை, எல்லாமே செத்து போச்சு. முதல்ல உணர்வு செத்துது, அப்புறம் எல்லாம் செத்து போய் அப்படி இப்படி கிடக்குறான். ஏதோ வந்து வெந்ததை திம்போம், விதி வந்தால் சாவோன்றான். இவங்கிட்ட போய் அப்பா விஜய் வந்தா என்ன சூப்பர்னா, விஷால் வந்தா சூப்பரு, ஒரு தனுஷ் வந்தா சூப்பரு, இடையில ஒரு பிரச்சாரத்தை கலப்புறானோ சிவகார்த்திகேயன், இருக்கிற நடிகர்களே சிவகார்த்திகேயன் அவரு நானும். அப்புறம் கொஞ்சம் பேர் விஜய் சேதுபதி, தமிழ்நாட்டுக்காரன் தமிழராம்பா, டேய் ஏன்டா இப்படி இருக்கிறீங்க அப்படின்னு. அது வேற என்ன ஒன்று, தமிழ் நல்லா பேசுறாரு
இல்ல, தமிழ்நாட்டுல வந்து தமிழராக இருந்தா மட்டும்தான் ஒரு அரசியல் கட்சி தொடங்கணுமா?
சார். தமிழ்நாட்டில் தமிழனா இருந்தா மட்டும் தான் சார் தமிழனோட வழி தெரியும் சார். நீ தமிழனாக உணராத விதை உனக்கு வந்து இந்த இன வழி தெரியாது. நீ பறையனா உணராத வரை இந்த சாதி வழி நீ சாதி அழுத்தத்தை புரிஞ்சிக்க முடியாது சார்.
இல்ல சார், தமிழனாக இருந்ததுனாலதான் ஈழத்துல படுகொலை நடக்கும்போது ஐயா கருணாநிதி அவர்கள் உண்ணாவிரதம் இருக்காரு.
இந்த மாநாடு மயில பார்த்தாரு, அதெல்லாம் கேட்கலையா? அதெல்லாம் பார்க்கலையா?
தமிழுக்கு செம்மொழி அந்தஸ்து வாங்கி கொடுத்திருக்காரு, செம்மொழி மாநாடு நடத்திருக்காரு, திருவள்ளுவருக்கு 133 அடியில சிலைகள் வைத்திருக்காரு.
சிலையை வச்சு எங்க சிலை? முந்தி பிறந்தவனான், முப்பொருள் தரித்தவனான், சங்கு பறையனான், சாதியில் மூத்தவனான்னு முப்பொருளோட இருந்தாரு திருவள்ளுவர். மாறாக்கு போட்டு மறைச்சிட்டாரு. திருவள்ளுவரே ஜாதி மாத்திட்டாரு.
அவரும் மாத்திக்கிட்டாரு, திருவள்ளுவரையும் மாத்திட்டாரு.
அவர் மாத்திக்கலாம், அவர் இஷ்டம். திருவள்ளுவரை மாத்துறதுக்கு யாரு உனக்கு ரைட்ஸ் கொடுத்தாங்க? அதனால நம்ம என்ன சொல்றது இங்க, இது வந்து Tamil Nadu வந்தேரிகளின் வேட்டைக்காடு
இல்ல சார், இப்ப பாத்தீங்கன்னா இப்ப புதிய அரசியல் கட்சிகள் வந்தாலும் எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்க, பழைய அரசியல் கட்சிகள் வந்து புதிய புதிய திட்டங்களை மக்களுக்காக கொண்டு வந்தாலும் எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்க.
சார். நாங்க எதிர்ப்பு தெரிவிக்கல சார். சாமி, நாங்க எதிர்ப்பு தெரிவிக்கல.
இல்ல, இப்ப சமீபத்துல சென்னையில கார் ரேஸ் நடந்தது. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரு, ஒட்டுமொத்த பொதுமக்களும் எங்களுக்கு ஆதரவு கொடுத்தாங்க, உலக நாடுகளே வந்து சென்னையை பார்த்து பெருமை கொள்ளுது அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா ஆமா.
அந்த கார் ரேஸுக்கு ஏன் அவ்வளவு எதிர்ப்பு தெரிவிக்கணும்?
யார் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க?
நீங்களே நிறைய எதிர்ப்புகள் தெரிவித்தீங்களே,
சும்மா நாட்டில் ஒரு 4-5 பேர் சும்மா தெரியறான். உங்களை மாதிரி ஆளுங்களெல்லாம் நாங்கள் அந்த எதிர்ப்பு தெரிவிச்சிருக்க மாட்டோம். இப்போ நம்ம ரெகுலராக அந்த ரூட்டை யூஸ் பண்ண போகிறோம். குறைஞ்சது எனக்கு சரியாக கணக்கு தெரியல, குறைஞ்சது 1 லட்சம் பேர் அந்த சாலையை ஒரு நாளைக்கு பயன்படுத்தலாம். நான் தினமும் இந்த சாலையை நான் ஏன் இப்படி டிஸ்டர்ப் பண்ணுறீங்கன்னு ஒரு 10 பேர் கேட்டானா
கேட்கலையே. அதுதான் உதயநிதி அவர்கள் சொல்றாரு, மக்களே ஆதரவு கொடுக்குறாங்க அப்படின்னு.
அதான் ஆதரவு. அப்புறம் என்ன ஆதரவு?
இவங்க வைத்தறிச்சல், உலகத்தரம் வாய்ந்த ஒரு ரேஸை அங்கே விட்டுட்டார்ல, வைத்தறிச்சல பேசுறாரு.
அதனாலதான் இன்னைக்கு உலக நாடுகளே பாராட்டுதா தமிழ்நாட்டை பார்த்து.
சமூக நீதி ரேஸாம இது. ஒரு காலம் அந்த 4 டயர்ல ஒரு டயரு பறையர், ஒரு டயரு பிசி, ஒரு டயர் எம்பிசி, ஒரு டயர்ல வந்து அதர்ஸ், அந்த மாதிரி ஏதாவது ஒரு 4 வகையான டயர்களை போட்டு அந்த கார் ஓடியதால் அது வந்து சமத்துவ ரேஸு, சமூக நீதி ரேஸுன்னு சொல்றாங்களா என்னன்னு தெரியல
இல்ல ஒரு கார் ரேஸ்ல கூட வந்து அங்க சாதியை இன்புட் பண்ணுமா?
சார். சமூக நீதி காத்தது தான் இந்த ரேஸு அப்படின்னு ஏதோ இன்னைக்கு சொல்லிட்டாங்களாமே, இப்போதான் ஒருத்தன் கேட்டாங்க.
இல்ல அது மட்டும் இல்லாம இன்னொன்னு சொல்றாங்க, அந்த ரேஸ் நடந்த பகுதிகளை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளுடைய நிலங்கள் இருக்குல்ல, அந்த நிலங்களுடைய விலை வந்து 3 மடங்கு 4 மடங்காக உயரும், அங்க இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்வாதாரம் உயரும் அப்படின்லாம் சொல்றாங்க.
அடப்பாவீங்களா அப்படியா?
திமுகவை சார்ந்தவர்கள் தான் பதிவுகள் போடுறாங்க.
இந்த பக்கம் வந்து பிடிசி, அந்த பக்கம் ஆபீசர்ஸ் மெஸ்ன்னு ஒரு ரயில்வே இருக்கு, இது மிலிட்ரி இடம் இருக்கு. அதுக்கப்புறம் தீவுத்திடலில் மிலிட்ரி இடம், இந்த பக்கமும் மிலிட்ரி தீவுத்து, இந்த பக்கம் இந்த தீவுத்திடல் கிரவுண்டும் மிலிட்ரி இடம், எல்லாம் மிலிட்ரி ஆஃபீஸு. விற்க பிளான் பண்ணிட்டாங்களோ
இல்ல அவங்க திமுகவை சார்ந்தவர்கள் அந்த மாதிரி சொல்றாங்க. ஏன்னா இப்ப கார் ரேஸ் நடந்ததுனால என்ன பெரிய நன்மை கிடைச்சிச்சுன்னு கேக்குறீங்க.
சார்? சார் அங்கே இடம் வந்து மிலிட்ரி இடம் தாங்குது. அது விலை உயர்ந்தானா உயரலனா உனக்கு என்ன? இப்போ மிலிட்ரிக்காரன் விற்க போறானா?
இல்ல அதேமாதிரி இந்தியாவிலேயே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரீட் ரேஸ் நடத்துற அளவுக்கு எங்கேயுமே எந்த மாநிலத்திலயுமே சாலைகள் சரியான முறையில் இல்லை. ஆனா தமிழ்நாட்டுல அவ்வளவு அழகான சாலைகளை வந்து கொடுத்ததே இந்த திராவிட மாடல் அரசு தான். இன்னைக்கு ஒட்டுமொத்த இந்தியாவுமே இன்னைக்கு தமிழ்நாட்டை பார்த்து வாயை பிளக்குறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்களே.
இந்த மாதிரி பீஸ் நம்ம இந்த ரோட் பீஸ், அதாவது ஒழுங்காக போயிருந்த ரோட்டை தோண்டி 19 இடத்துல வந்து ஸ்பீட் டிராஃபிக் ஃப்ரீ ஆயிடுச்சா, இது கிளியர் ஆகிறதுக்கு இன்னும் 10 அரசாங்கம் கோர்ட்டு கேட்குது, ஏம்பா அதை விட அதிகமாக தான் இருக்கு. அதுலேருந்து அரசாங்கம் என்ன, இது வந்து ஒரு வீம்புக்கு ஒரு சபதம், அதால இது நடத்துறேன்னு ஒரு சபதம் அவங்களுக்கு.
இல்ல இது நடத்துறதுனால யாருக்கு என்ன பயன்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல சார்.
இப்போ பேசுறீங்கல்ல, உங்களுக்கு கார் ரேஸை பற்றி தெரியும், அப்புறம் இப்போ தெரிஞ்சுங்கள, படிச்சீங்கல்ல, இப்போ நான் படிச்சிருக்கேன், தம்பி படிச்சிருக்கேன், அவர் படிச்சிருக்காருல்ல, ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தியிருக்கிறார்.
எனக்கு எதுவுமே தெரியாது. அப்ப கார் ரேஸ்ன்னு ஒண்ணு இருக்கு, அதுல அந்த காருக்கு 4 டயர் இருக்கும், அதை ஒரு நபர் ஓட்டுவாரு, ஹெல்மெட் போட்டிருப்பாரு.
ஓட்டுவாரு, ஹெல்மெட் எப்படி வச்சுக்கணும், அப்பெல்லாம் நீங்க ஒரு விழிப்புணர்வு வந்திருக்குல்ல.
அந்த விழிப்புணர்வே திராவிட மாடல் தான் ஏற்படுத்தியிருக்கு.
ஆமா சார், அறிவு பெருசா காசு பெருசா? அறிவு வந்துட்டா காசை சம்பாரிச்சிடலாம்.
இன்னைக்கு காசு தான் சார் பெருசு.
அப்போ அந்த அறிவை உனக்கு கொடுத்துருக்காங்கல்ல.
அந்த அறிவை வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டு மக்களுக்கு கொடுத்திருக்காரு.
ஆமா கொடுத்துருக்காருல்ல, அதை நீ பாராட்ட வேண்டியது தானே.
இல்ல நாங்கள் பாராட்டுறது இருக்கட்டும், ஆனா பொதுமக்கள் யாருமே பாராட்டலையே. எல்லாமே எங்களுக்கு டிராபிக் வந்துருச்சு, இதனால என்ன லாபம் கிடைச்சிருச்சு, எதிர்கட்சிகள் குறிப்பா நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள் சொல்றாரு, இதனால என்ன லாபம் கிடைக்க போகுது, என் மண்ணை சார்ந்த மக்களுக்கு ஏதாவது அங்க வாய்ப்புகள் இருக்கா?
நீங்க எவனா சும்மா
இல்ல, எதுவுமே இல்ல.
இதுக்கு முன்னாடி வாய்ப்பு இருந்ததா? இப்ப நான் ரேஸ் போட்டதால பரிசிச்சா என்ன கதை விடுறீங்க? உங்களை மாதிரி ஆளுங்க யாராவது ஒரு 4 பேர் வேணாம் அதுங்கிட்ட போய் மைக்கு நீட்டி அப்படின்னு சொல்லி வச்சு எடுக்கிறீங்க. உங்களுக்கு நாங்கள் எது செஞ்சாலும் எங்கள் மேலே குறை சொல்லணும். ஒரு அறிவார்ந்து ஹைதராபாத்தை நடத்தினான் தெலுங்கர்கள் ஸ்டேட்ல, டேய் தமிழ்ன்ற போர்வையில் அப்படின்னு நீங்க நடத்தி அங்க ஃபெயிலியர் ஆகும், இங்க ஏதோ சக்சஸ் பண்ணிட்டேன்னு சொல்றாங்க.
2022 நடத்துறாங்க.
ஒரு தமிழை வந்து உலக அளவில் பேர் எடுக்கிறது உங்களுக்கு. அதெல்லாம் நான்லாம் அந்த ரேஸ்.
நீங்க ரேஸுக்கு ஆதரவு கொடுக்குறீங்க.
ஆமாம், முன்னாடி எதிர்பார்த்தேன். அப்புறம் அந்த செய்கையெல்லாம் பார்த்த பிறகு அந்த பல விஷயங்களை நான் இப்போ தான் பார்க்குறேன்.
இல்ல, என்ன விஷயம் உங்களை கவர்ந்தது இந்த ரேஸ்ல?
அழகு, அந்த நேர்த்தியான அழகு இருக்குல்ல.
இல்ல, ஏற்கனவே நம்ம பார்த்த சாலைகள் தானே சார் சென்னையில.
இல்லையே, அதுக்கு மேல எல்லாம் போட்டாங்க சார். அவன் அவன் ரசிக்கிற பார்வையில் இருக்கு சார். நீங்கள் எல்லாமே தப்பாகவே பார்த்தீங்கன்னா தப்பாக தான் உங்களுக்கு தெரியும். நான் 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 இப்படி கேட்குறேன், உங்கள் அப்பா சிஎம், உங்கள் அப்பா சிஎம் பண்ணுவீங்களா பண்ண மாட்டீங்க சார்?
மக்களுக்கு தேவையான நல்ல விஷயங்களை பண்ண போறோம்.
அந்த இந்த கதைலாம் எங்கிட்ட விடக்கூடாது. உங்கள் அப்பா சிஎம்னா நீங்கள் பல விஷயங்கள் செய்வீங்களா செய்ய மாட்டீங்களா?
இல்ல, பல விஷயங்கள் செய்வோம், அதை தாண்டி நம்ம செய்வோம். இந்த மண்ணுக்கு மக்களுக்குமாக என்ன விஷயங்கள் தேவையோ அதுக்கான தேவைகளும் நம்ம பூர்த்தி பண்ண போறோம்.
அப்போ மண்ணாவது மயிராதுன்னுவீங்க. சும்மா கதை விடாதீங்க. முதல்ல நமக்கு, அப்புறம் பின்னாடி பார்த்துக்கலாம், அப்படிதான் செய்வீங்க. அந்த மாதிரி இப்போ நான் கூட அப்படிதான் செய்வேன். இப்போல்லாம் எம்மக்கள் இதுன்னு இல்லை, அப்போ அதெல்லாம் இல்லை மாப்பிள்ள கிளம்புடா, அந்த மாதிரி அவங்க பயன்படுத்துறாங்க சார். இப்போ உதயநிதி அவர்களுக்கு இந்த ரேஸை நடத்திலிருந்து ஒரு ரிலாக்ஸ் கிடைச்சிருக்கும்ல, கிடைச்சிருக்குமா கிடைச்சிருக்காதா?
கண்டிப்பா கிடைச்சிருக்கும். ஒரு வெற்றிகரமாக ஒரு உலக நாடுகளே கொண்டாடுற அளவுக்கு ஒரு ரேஸ் நடத்திட்டாரு.
அப்போ ரிலாக்ஸ், ஆமாம் சார், ஒரு ரிலாக்ஸேஷனுக்கு அப்புறம் அந்த தெளிவான சிந்தனை பிறக்கும். அந்த சிந்தனை நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்காகத்தானே பயன்படும். நீங்க அப்படி எடுத்துங்க.
இப்போ இந்த கார்ல 4 வீல் இருக்கிறத நம்ம பார்த்துட்டோம், ஹெல்மெட் இருக்கிறத பார்த்துருக்கோம், அந்த கார்ல இருந்து எப்படி சத்தம் வருங்கிறத நம்ம பார்க்குறோம்.
அப்புறம் என்ன சார்? சார் எங்களுக்கு காசு பெருசு, நாங்கள் 30,000 கோடிலாம் எங்கள் பேரில் சொன்னானு.
அதுவும் பொய்ன்னு அவங்க மறுப்பு தெரிவிச்சிட்டாங்க சார். அது திரும்ப திரும்ப அதையே சொல்றீங்க.
சும்மா ஒரு 200-300 கோடி என்ன போட்டுமே என்ன?
அந்த 200-300 கோடியில பாருங்க, தமிழ்நாட்டு மக்களுக்கு கார் ரேஸ்னா எப்படி இருக்கும்? இதுவரையும் நீங்க கார் ரேஸே பார்த்துருக்க மாட்டீங்க. காரை முதல்ல பார்த்துருக்கீங்களா? அந்த காரை பாருங்க அப்படின்னு காட்டியிருக்காங்களே.
திருவள்ளூர் ரூட்டில் நம்ம சிட்டிலேருந்து, ஆமாம், அது ஏதோ ஒரு மோரூரோ மோவூரோ ஏதோ ஒரு ஊர் சார்.
கும்மிடிப்பூண்டி, திருவள்ளூர் அந்த பக்கம்.
எனக்குலாம் அவங்க கண் கலங்கிடுச்சு சார். ட்ரெயின் போகுது சார், காலையில் 6:40க்கு ட்ரெயின் இங்கே சார். இங்கே சிட்டியை தாண்டி சிட்டிக்குள்ளே சார் ட்ரெயின் போது 10-15 பொம்பளை எழுந்து நிற்குது சார். இதை விட கேவலம் புரியுதா? எதுக்கு எழுந்து நின்னாங்க? எழுந்து நின்று அந்த முகத்தை திருப்பி சிக் வெக்கப்பட வேண்டியது நீ இல்லை, அந்த சகோதரி இல்லை, வெக்கப்பட வேண்டியது நான், தமிழர்கள், Tamil Nadu, தமிழக அரசு. அட்லீஸ்ட் அதெல்லாம் உங்க கண்ணில் படுதா படலையா? அப்பேற்பட்ட இடத்துல வந்து இந்த மாதிரி ரேஸை
இல்லை, தமிழ்நாட்டில் எந்த குறையுமே யாருமே குறை சொல்ல முடியாத அளவுக்கு ஆட்சியை நாங்கள் கொடுத்துருக்கோம். எல்லா மக்களும் செழிப்போட இருக்காங்க. மாதம் 1000 ரூபாய் கொடுக்குறோம், மாணவர்களுக்கு மாதம் 1000 ரூபாய் கொடுக்குறோம், இலவச பேருந்து கொடுக்குறோம், எல்லாமே சொல்றாங்களே.
மூஞ்சிக்கு பவுடர் கொடுத்துட்டு கோமணத்தை உருவிட்டாங்க. ஃபேஸ் நல்லா தானே இருக்குது பவுடர் போட்டு. அப்படிதான் இது.
அப்போ அடிப்படை தேவைகள் எதையுமே இந்த திராவிட மாடல் அரசு செய்யலையா?
அடிப்படை தேவை செய்யணும்ன்ற இல்லையே. இந்த அரசின் பெரிய திட்டமாக எது இன்றைய வரை பேசப்படுது? 1000 ரூபாய் கொடுத்துரு. ஆத்தாளுக்கு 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 1000, மவளுக்கு 1000, மவனுக்கு 1000.
மகளிருக்கு உரிமை தொகைங்கிறாங்க, கலைஞர் உரிமை தொகை.
1000தோடு எங்கள் கதை முடிஞ்சுது. ஒரு 1000 ரூபாய் வாங்கி தான் என் புள்ளி நாங்கள் இருக்கிறோமே நீங்கள் சிந்திக்க. உங்களுடைய நோக்கம் என்கிட்ட பணத்தை கொடுத்து வாங்கிய பணத்துக்கு நான் வந்து உனக்கு விசுவாசமாக இருந்து ஓட்டை போடணும், அவ்வளோதான். மற்றபடி எது நடந்தாலும் அவருக்கு அது அது பொறுப்பு, கம்பெனி அதுக்கு பொறுப்பு, வண்டி வண்டிக்கு நாங்கள் பொறுப்பு. அப்போ என்ன மயிர், எது காசு வசூல் பண்ணுறீங்கன்னு ஒரு கேள்வி வருது. அதே மாதிரி தான் இது, எந்த இழப்பீடுக்கும் நாங்கள் அப்படின்றதோடு நிப்பாட்டாங்க சார். சார் உண்மையிலே வந்து 10 ஆண்டு காலம் திமுக அரசு வந்து வர முடியல. ஆனால் இவர்கள் வந்தால் ஏதாவது இந்த மக்கள் வாங்க அப்படின்னு நான் உட்பட
நிறைய செஞ்சிருக்காங்களே சார். இல்லை எதுவுமே செய்யலைன்னு நம்ம சொல்லிட முடியாதுல்ல.
ஒன்றும் பெருசாக வாழ்க்கை தரம் மாறல. அட்லீஸ்ட்டு லா அண்ட் வந்து அப்படி இருந்திருக்குன்னா தெரியலையே சார்.
ஆனால் Tamil Nadu முழுக்க அங்கங்கே கொலைகள் நடக்குது, ஆணவ படுகொலைகள் நடக்குது, கஞ்சா விற்பனை அமோகமாக நடக்குது, பிளாக்ல டாஸ்மாக் விற்பனை நடக்குது. மக்கள் எல்லாம் சந்தோஷமா தானே இருக்காங்க.
இது வந்து ஒரு அரசு செய்கிற வேலையா?
இல்லை அப்படிதானே நடக்குது தமிழ்நாட்டில்.
நான் என்ன சொல்கிறேன் சார், நீங்கள் உங்கள் வீட்டு காசு எடுத்து செய்ய இருக்கிற அரசாங்கத்தின் காசை இந்த மக்களுக்கு நீங்கள் செஞ்சு உங்களால் உண்மையில் பயன்பட்டவன் நான் நினைப்பான்ல.
இல்லை மத்திய அரசு கொடுக்கக்கூடிய பட்டியல் சமூக மக்களுக்கு ஒதுக்கக்கூடிய நிதியை கூட திருப்பி அனுப்பிடுறாங்களே.
அதை கேட்டால் தான் இப்போ பிரச்சனை. அதனால் நான் என்ன சொல்கிறேன் சார், உங்களுக்கு யாரும் சொல்ல வேண்டிய அவசியம். நீங்கள் புதுசாக ஆட்சிக்கு வரல, ஏற்கனவே ஆட்சி அதிகாரத்தில் இருந்தவர்கள். உங்களுக்கு ஒரு நிர்வாகத்தை எப்படி செய்ய, நாட்டின் நிதிநிலை என்ன, இதற்கேற்ற மாதிரி என்ன செஞ்சால் நாடு வந்து திவாலாக போகுன்றது உங்களுக்கு தெரியுமில்ல சார். அதை தெரிஞ்சும் நீங்கள்
இல்லை கூடவே கூட்டணியில் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகளின் கட்சியினுடைய தலைவரான திருமாவளவன் அவர்கள் இதை கேட்க மாட்டாங்க.
இவர் கேட்கலனாலும் அவங்க வேற கொடுப்பாங்க. கேட்டு உனக்கு என்னங்க வேலை? நான்லாம் 1/4 கிராம் இருப்பேன். 1/4 கிராமுக்கு தான் நாங்கள் வந்து அதிகாரத்தை நோக்கி போனோம்.
அதுக்காக தான் அதிகாரத்தை நோக்கி போகிறாங்க. 4 எம்எல்ஏக்கள் இருக்காங்க, 2 எம்பிக்கள்.
அதான் என்ன செஞ்சாங்க, சொன்னீங்களே செஞ்சீங்களா அப்படின்னு ஜெயலலிதா அம்மையார் கேட்பாங்க. சரி சார், நம்ம யார் மீதும் குறை சொல்வதற்கு அவர்கள் அப்படித்தான். மக்கள் வந்து தெளிவாகணும் சார்.
மக்கள் தெளிவாகிற வரைக்கும் ஏமாத்துறவங்க ஏமாத்திட்டு தான் இருப்பாங்க.
ஏமாத்துறவங்க இருக்கதான் சார் செய்யும். நீங்க ஒரு 1000 ரூபாய் கொடுக்கணும், மனசாட்சியே இல்லாம பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்களாம் அதான்
இந்த ஓட்டுக்கு பணம் கொடுக்கும்போது அப்படி தான், பக்கத்து தெருவில் 2000 கொடுக்குறீங்க, எங்கள் தெருவில் மட்டும் 1000 ரூபா கொடுக்குறீங்க.
சார். ஒரு அம்மா அவங்க புள்ள வந்து ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் ஒரு பேங்க்ல மேனேஜர் சார். அந்த அம்மா ஃபோன் பண்ணி கேட்குது சார், பக்கத்து வீட்டில் 1000 ரூபாய் கொடுத்துட்டாங்க தம்பி, அந்த 1000 ரூபாய் வரவே மாட்டேங்குது, என்ன பண்ணலாம்? எவ்வளோ கேவலம் இல்லை இது. இந்த மக்களை கோட்டீஸ்வரனை கூட எப்படி பிச்சைக்காரனாக மாற்றி வச்சிருக்கு பற்றியா அந்த அரசாங்கங்கள். அதுதான் சார் இங்கே பிரச்சனை. தன்னிறைவாக இருக்கிறவங்க கூட சும்மா தானே வருது காசு அப்படின்னு இன்னைக்கு வந்து செல்போனில் மெசேஜ் வருதா வருதான்னு பார்க்க வச்சுட்டாங்க.
அப்போ இதெல்லாம் மாறணும் அப்படின்னா மீண்டும் ஏதாவது திராவிட கட்சிகள் தமிழ்நாட்டை ஆளணும்னு நினைக்கிறீங்களா, இல்லை புதிய கட்சிகள் ஆளணும்னு நினைக்கிறீங்களா?
எவன் ஆண்டாலும் இப்படி தான் இருக்கும். வந்து மக்கள் மாற்றம் வரணும். இன்றைக்கு கூட திராவிட ஆட்சி கூட சார் இன்னும் 2 வருஷம் கூட இருக்குல்ல, இந்த ஒரு 5-6 மாசத்துல மக்கள் தெரிஞ்சுட்டான்னு வச்சுங்க, ஆட்சி தெரிஞ்சிடும் சார். ஆட்சி வந்து எப்பா கொஞ்சம் பார்த்து செய்யணும்பா, எப்பா எல்லாம் ஜனங்கள்லாம் கேள்வி கேட்குறாங்க, ஐயோ என்ன எங்கள் ஸ்கூலில் அப்படி இருக்குது, அதை போடுறீங்க இதை போடுறீங்க, குழந்தைங்களுக்கு கக்கூஸ் இல்லை, காசை திருப்பி அனுப்பிச்சிட்டிங்களாம அப்படின்னு ஜனங்க கேட்க ஆரம்பிச்சாங்கன்னு வச்சுங்களேன். ஏய் உஷாரா, எல்லாம் முன்ன மாதிரி இல்லைடா அப்படின்னு ஆட்சியாளர்களும் மாறிடுவாங்க சார். நீங்கள் எப்படி சுற்றி சுற்றி வந்தாலும் சரி, தப்பு வந்து நம்மகிட்ட தான் இருக்கு.
மக்கள் மாறணும்.
மக்கள் மாறணும். சமையல் செஞ்சு வச்சுட்டு ஊட்ட திறந்து வச்சுன்னா ஏதாவது வந்து இப்போ சாமானை உருட்டி தின்ட்டு தான் போகும். நீ ஏய் கதவு சாத்தி வைடா அப்படின்னா கொஞ்சம் அது வந்து கவனமாக இருக்கும்ல. அதால விழிப்புணர்வுங்கிறது மேலேருந்து திருந்த வேண்டிய அவசியம் இல்லை. கீழேருந்து திருந்தனால ஆட்டோமேட்டிக்காக மேலே திருந்திடுவாங்க. பார்ப்போம்.
இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரங்களை ஒதுக்கி எங்கள் நேயர்களுக்காக உங்கள் கருத்தில் எங்களோட பயந்துக்கு Media 1 TAMIL சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.